துலாம் ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே இந்த துலாம் ராசினுடைய வீட்டுல ஏற்பட்டிருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தாங்க. குடும்பத்துக்குள்ள நிம்மதி இழந்து எப்போது பார்த்தாலும் ஏன் அடிக்கடி சண்டைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமைந்திருக்கக்கூடியதுதான் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இந்த துலாம் ராசிக்காரர்கள் சண்டைகள்ல இருந்து வெளியே போயிடலாம், சண்டை சச்சரவுலாம் தேவையில்லைப்பா அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கையாண்டாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்கள்ல இருந்து வெளிவர நினைச்சாலும் இவர்கள் அறியாமலே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைக்குள்ள சிக்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட ஆரம்பிக்குது. இப்போ வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்தையும் தாண்டி எக்கச்சக்கமான குடும்ப பிரச்சனைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. முக்கியமா குடும்பத்துல இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிதும் மதிப்புன்றது இருக்காதுங்க. இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் இவங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செஞ்சாலும் குடும்பத்தார்களுக்கு படாத பாடுபட்டு நாய் போல உழைச்சிட்டு வந்து வீட்டுல செல்வத்தை கொட்டி கொட்டி கொடுத்தாலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கூட சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் கொடுக்காதுங்க. இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் குடும்பத்துக்காக இந்த அளவுக்கு பாடுபட்டாலும் மற்றவர்களுக்கு தெரியாது இவர்களுடைய உண்மையான எண்ணம் என்பது. ஏன்னா இவங்க இந்த அளவுக்கு சந்தோஷமா குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களால வாழ்க்கையில எல்லாம் பிரச்சனையாவே தான் வருதுங்க. இவங்க இருக்கிற வரைக்கும் என் குடும்பம் நிம்மதியாவே இருக்காது, சந்தோஷமா இருக்காதுன்னு மட்டுமே இந்த துலாம் ராசிக்காரர்களை எப்போதும் எரிந்து கொட்டி கொண்டே இருப்பது, அசிங்கமா பேசிக்கொண்டே இருப்பது, யாரென்று தெரியாதவர் முன் கூட இந்த துலாம் ராசிக்காரர்களை ரொம்பவே அவமானப்படுத்துவதனை இப்படிப்பட்டு ரொம்பவே இப்படி சொல்றோம்னா அவங்களுடைய மனசை உடஞ்சிருக்கக்கூடிய விதமாக தான் இது நாள் வரைக்கும் நடந்துகிட்டு இருந்துச்சு இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது இவருடைய வாழ்க்கையில. இனி இந்த துலாம் ராசிக்காரர்கள் இதனால நான் கவலைப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு சாமி, இதனால என்னுடைய மனசு காயப்பட்டுச்சு சாமின்னு இவங்க சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சில பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. சரி, இப்ப வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த சில பிரச்சனைகள் இருந்துச்சு. இதெல்லாம் வெறும் ஒரு சதவீதம் தாங்க சொல்லியிருக்கேன், பெருசெல்லாம் ரொம்ப பாடு. ஏன்னா குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்கேன். வெளியெல்லாம் வர ஆரம்பிச்சோன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு இது பிடிக்காம போகலாம். எங்களுக்கு நடந்ததெல்லாம் தெரியும் சாமி, இனியாவது நடக்கணும்ல, அந்த ஒரு விஷயத்த சொல்லுங்கன்னு தான் நீங்க கேட்பீங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்றதை தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, துலாம் ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயம் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னதான் மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு பாக்குறீங்களா? இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் தொடர்ச்சியா ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமா தீரப்போகுது. அப்படி என்ன துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் கண் முன்னாடி ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகம் தாங்க. இவங்களுக்கு யாரை நம்புறதுன்னு இப்ப தெரியல. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய நம்பிக்கை துரோகங்கள் அப்படி.
ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம் தான். முக்கியமா குடும்பத்தார்களுடைய மரியாதையின்மைக்கு காரணம் இதுவும் ஒன்றுதான். இன்னைய நாள் வரைக்கும் ஒரு கல்யாணம் பண்ண முடியலையே, இவனுக்கு அதிர்ஷ்டம் இல்லையே, தரித்திரம் அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் அசிங்கமா ஒரு எப்படி சொல்றதுன்னா தன் குடும்பத்துல ஒருத்தரும் கூட பார்க்காம யாரோ ஒருத்தர் மேல பாத்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கப்படுத்தியிருப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனை தீரும். எல்லாத்தையும் விட கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா துலாம் ராசிக்காரர்கள்? ஐயா ஒரு நல்ல வேலை கிடைக்கலைங்க ஐயா, நானும் கஷ்டப்பட்டு படிச்சேன், ஏதோ ஒரு நல்ல சம்பளத்துல எனக்கு வேலை கிடைச்சிடும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் பார்த்துக்க முடியும்னு நினைச்சேன், ஆசைப்பட்டேன், அதற்கான முயற்சிகள் நான் பயங்கரமா எடுத்தேன். ஆனா என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியலையே ஐயா. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நான் இந்த அளவுக்கு முயற்சி எடுத்திருக்கேனே, இதற்கான ஒரு சில நன்மைகளாவது என்னுடைய வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சேன். ஆனா என்னன்னு தெரியல, என் விதி என்னுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்க விடாம பண்ணிருச்சு. ஒரு நல்ல வேலை கிடைக்காமா? இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் நினைச்ச மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு என்னால போக முடியுமா? இவ்வளவு நாட்கள் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில பெரும் துன்பத்தை நான் பட்டுட்டேன். ஆனா இனியும் என்னால அந்த ஒரு துன்பத்துக்குள்ள போக முடியாது. அதுல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சாமி அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்கக்கூடிய நபர்களுடைய துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எதை இழந்துட்டாங்கன்னு நினைச்சாங்களோ அது எல்லாமே மீட்டு இவங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. துலாம் ராசிக்காருடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த சில பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீங்க நீங்க போய் நல்லது நடக்க போகுதுங்க. முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரர்கள் அடுத்தவர்களை நம்பி ஏமாந்துருக்காங்க. நிறைய இடங்கள்ல அடுத்தவங்களை நம்பி நம்பி ஏமாந்துட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீரும். நல்ல வேலை என்பது கிடைக்க போகுது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. இவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்டு தேடிய காலங்கள்ல வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க, இனி ரொம்ப எளிமையாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த துலாம் ராசிக்காரர்கள் நிறைய நபர்கள் நம்பி வாழ்க்கையில பல மடங்கு கடன் பிரச்சனைக்குள்ளேயும் சிக்கி இருந்திருப்பாங்க. அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வு என்பது வருகின்ற காலங்களில் கிடைக்கும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இந்த துலாம் ராசினுடைய மனசளவுல இருக்கக்கூடிய ஒரு கேள்வினா, தான் வாழ்க்கையில நிறைய நபர்கள் நம்பி ஏமாந்துருக்கேன், நல்ல வேலை கிடைக்காம இத்தனை நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டிருக்கேன், இனி வரக்கூடிய காலங்கள் அதற்கான தீர்வு கிடைக்குமா சாமின்னு? நிச்சயமா சொல்ல முடியுங்க. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனை கஷ்டங்களும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க எதெல்லாம் இழந்துட்டேங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இனி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைச்சு நீங்க பெருமூச்சு விடுற அளவுக்கு மனசுல உள்ள வேதனைப்பட்டீங்களோ, அது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சாதகமாக அமையும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் சொல்றேன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குதுங்க. அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் ரொம்ப மனசுக்குள்ள கவலை கொண்டு வந்து தேவை இல்லவே இல்லை, அவசியம் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கும்.
இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் யாரையோ நம்பி தன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இழந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கிவிடும். அதனால ரொம்ப யோசிச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தன் வாழ்க்கையில மத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நிறைய விதமான பிரச்சனைகள் சிக்கியிருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட தவறான விஷயங்கள், அதாவது மத்தவங்களுக்கு உதவி செய்வது தவறுதுங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. ஆனா உதவி செய்ய போய் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய நபருக்கு உதவி செய்ய போய் பெரும் பிரச்சனைகளை சிக்கியிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் என்பது அதிகமா இருக்கு. அதனால ரொம்ப பயப்பட வேண்டாம் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நிறைய விதமான இடங்களுக்கு சென்று தன்னுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படணும்னு முயற்சி பண்ணீங்க. ஆனா அப்ப கூட உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லா விதமான துன்பத்துக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். கவலைப்படாம நம்பிக்கையோடு இத்தனை நாட்கள் இருந்தீங்களா, இன்னும் ஒரு சில தினங்கள் இருந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் என்பது நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நீங்க கவலைப்படாம இருக்க இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைக்குள்ள செல்ல முடியும். முழுமையான மனசும் நம்பிக்கையுடன் இருங்கள், நல்லதே நடக்கும். இத்தனை நாட்கள் நீங்க பட்ட துன்பங்கள் விலகி நல்லது நடப்பதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. கவலைப்படாம இருங்க, நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.